Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஆவணி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆவணி மாதத்தை சிங்க மாதம், வேங்கை மாதம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசன், அதாவது மாதங்களின் அரசன் இந்த ஆவணி மாதம் அப்படின்னும் நம்ம குறிப்பிடுகின்றது. அதனால தான் இந்த மாதத்தில் விநாயகர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம்லாம் இந்த மாதத்தில் தான் நிகழ்ந்தது. இந்த மாதத்தில் மேலும் சிறப்பு தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாலே குலதெய்வத்திற்கு மிக மிக உகந்த நாள். அதுவும் இந்த ஆவணி மாதம் பல சிறப்புகள் வாய்ந்ததாகவும் பல வருடங்களுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாள் இருக்கின்றது. அது எப்படி என்னங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று முழுவதுமே அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்பதுக்கு ஆரம்பித்து மறுநாள் அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி திதி இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம் சூரியனுக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்த மாதம். நமக்களுடைய ஆத்ம பலத்திற்கு காரணமே சூரியன் தான். இந்த சூரியன் ஆவணி மாதத்தில் ரொம்பவே சக்தி மிக்கவராக இருப்பார். அதுவும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. இதை விட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதயம் நட்சத்திரத்தில் நமக்கு இந்த பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருகின்றது. அது மட்டும் இல்லை, இந்த பௌர்ணமி திதியில் தான், ஆவணி பௌர்ணமியில தான் நமக்கு சந்திர கிரகணமும் வருகின்றது. அதனால் நீங்கள் கிரிவலம் போகிறீங்க அப்படின்னா கிரிவலம் பகல் நேரத்திலேயே முடித்து விடுங்கள். நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா கிரி சந்திர கிரகணத்துக்கு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரத்துக்கு முன்னாடியே நடை சாற்றப்படுகின்றது. சந்திர கிரகணம் எப்பங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு இருபத்தி இரண்டு வரைக்குமே நமக்கு சந்திர கிரகணம் இருக்கின்றது. இதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே நம்ம கோவிலுக்கு செல்வது, வீட்டில் வழிபாடு செய்வது, இது அனைத்துமே நம்ம நிறைவு செய்து கொள்ள வேண்டும். நம்ம சாப்பிட்றது கூட இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். இப்போ நம்ம குலதெய்வத்திற்கு கட்டாயம் செய்ய வேண்டியவை என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பலருமே வீட்டில் சுவாமி கும்பிடுவது வழக்கம். நம்மளும் வீட்டில் எப்போதும் போதும் முத நாளே நம்ம பூஜை அறைகள் முழுவதையும் சுத்தம் செய்து, நீங்கள் எப்போதுமே நம்ம மாலை ஆறு மணிக்கு தான் நம்ம சுவாமி கும்பிட சொல்லுவோம். அந்த முழு சந்திரனின் ஒளியோட நம்ம குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ சந்திர கிரகணம் வர்றதுனால காலை நேரத்தில் அன்று முழுவதுமே நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றதுனால நான் ஒரு நாலு நேரங்கள் கொடுக்கின்றேன். அந்த நாலு நேரங்களில் உங்களுக்கு எது தோதுவாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை, காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒன்று முப்பது முதல் நாலு மணி வரைக்குமே நமக்கு நல்ல நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்திலே நம்ம வழிபாடு செய்யலாம். நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கின்றது. அந்த நேரத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதனால் அதற்கு முன்னாடியே நம்ம குலதெய்வ வழிபாடை செய்து கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை வீட்டில் படம் வைத்து நல்லா அலங்காரம் பண்ணி குலதெய்வத்திற்கு பொங்கல் படையலிட்டு குலதெய்வ குலதெய்வ நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி பூக்களால் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனை காமிங்க. இதை செய்தாலே போதும், குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வழிபாடு செய்யும்போது கட்டாயம் தலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த பௌர்ணமி சதயம் நட்சத்திரத்துடன் வருவதனால, சதயம் அப்படின்னா சதாபிஷேகம், நூறு மருத்துவர் நீண்ட நாள் உடம்பு சரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உடல் உபாதைகள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, மொத மொத மருந்து எடுத்துக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப தாராளமாக நீங்கள் மருந்து எடுத்துக்கும் போது சீக்கிரமாகவே உங்கள் நோய்கள் விரைவில் குணமடையும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த நாள். அதனால் கட்டாயம் அனைவருமே இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து ஒரு ரெண்டு பேராவது பயன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான பலன்கள் உங்களையே வந்து சாரும். இப்போ நம்ம குலதெய்வத்திற்காக எப்போதுமே தனியாக ஒரு விளக்கெலாம் ஏற்றணும். அதுவும் பௌர்ணமி திதியோடு வர்றதுனால தனியாக விளக்கு ஏற்றுறதெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். இந்த முறை ஏன் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சந்திர கிரகணம் வருகின்றது. அதனால் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வழிபாடெல்லாம் முடித்த பிறகு ஒரு பத்து மணி பதினோரு மணி போல் வீட்டில் ஒரு அகன்ற தீபம் ஏற்றி வைங்க. பூஜை அறையை ஒருபோதும் இருட்டாக வைக்காதீர்கள். அந்த தீபத்திற்கு தேவையான எண்ணெய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய், நெய் அல்லது இழுப்பெண்ணெய், இந்த மூன்று எண்ணெயில் எது வேணாலும் இருக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ப அந்த எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் வெட்டி வேர் இரண்டு சேர்த்து அந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். கிரகண நேரத்தில் அனைத்து கோவில்களையும் நடை சாற்றப்படும். திருப்பதி மற்றும் திருவண்ணாமலை போன்ற பெரிய பெரிய ஸ்தலங்களில் கூட நடைகள் சாற்றப்படுகின்றது. ஏன்னா அது ரொம்பவே முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் இரத்த நிறத்தில் நிலவு தெரியும். இப்படி பல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கணும், நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறப்ப இரவு நேரத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். அந்த தீபம் தானாக மலையேறலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் அந்த தீபம் ஒரு பன்னிரெண்டு ம பன்னெண்டரை மணி வரைக்கும் எரியணும். அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு அகன்ற தீபம் ஏற்றி வைங்க. இது போல் செய்கிறதுனால அந்த தீப ஒளியில் உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்யும். உங்கள் இஷ்ட தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு காவலாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு தோஷம் எதுவுமே இருக்காது. இந்த இந்த கிரகணங்கள்லாம் முடிந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே நீங்கள் குளிக்கிற நீரில் கொஞ்சம் மஞ்சள் உப்பு கலந்து குளிக்க வேண்டும். ஒவ்வொரு சிட்டிகை சின்னோண்டு கொஞ்சோண்டு துளியோண்டு போட்டு அதை நீங்கள் குளிக்கலாம். அல்லது நீங்கள் புனித ஸ்தலங்கள்லேருந்து தீர்த்தம் வச்சுருக்கீங்கன்னா அந்த தீர்த்தம் ஊற்றி அதை நீங்கள் குளிச்சுட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே முடிந்தது ஒரு குடும்ப தலைவியாவது அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று அங்கே ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். மறுநாள் கண்டிப்பாக வீட்டில் பூஜை அறையை தொடச்சிட்டு, என்னங்க மறுபடியும் பூஜை அறையை சுத்தம் பண்ணணுமா? சுத்தம் பண்ண சொல்லலை. நீங்கள் எல் வேத்துனீங்க பார்த்தீங்களா விளக்கு, அதில் உள்ள திரிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு புது திரி போட்டு அந்த பூஜை அறையில் வந்து அந்த புனித நீர்களை தெளித்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் தூபம் ஏற்றும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியும் நல்ல அதிர்வலைகளையும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது அனைத்து புண்ணிய ஸ்தலங்களில் அனைத்து கோவில்கள்லையுமே இது கடைபிடிக்கப்படுகின்ற ஒன்று. சந்திர கிரகணம் முடிஞ்சோன்னே கோவிலை முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு கோவில்களில் யாகம் வளர்த்து கோவிலில் இதன் மூலம் நிறைய ராசிகளுக்கு வந்து கெடு பலன்கள் நடக்கும்னு அவங்களுக்கெல்லாம் பரிகாரம்லாம் செய்வாங்க. இதை போல் நம்ம வீட்லேயும் செய்யணும் அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு புனித தண்ணீரை தெளிக்கிறது, அப்படி இல்லைன்னா பன்னீர் லைட்டாக தெளித்து விட்டு அதற்கு பிறகு அந்த பழைய திரிகளை எடுத்து புது திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலையும் குலதெய்வம் நம்ம வீட்டில் விரும்பி வந்து வாசம் செய்வதையும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். இது ஒரு எளிய விஷயங்கள் தான், எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.